வந்தே மாதரம் 150வது ஆண்டு நிறைவு. இதை குறித்து சிறப்பு விவாதம் இரண்டு அவைகளிலேயுமே நடந்துகிட்டு இருக்கு பாராளுமன்றத்தில். ஏற்கனவே மோடி பேசுனதை நம்ம பார்த்தோம். நேற்று வந்து ஆ ராஜா வந்து லோக்சபால பேசியதாக இருக்கட்டும், ராஜ்யசபால திருச்சி சிவாவும் பேசியிருக்காங்க. குறிப்பாக ஆ ராசா பேசும் பொழுது வந்தே மாதரத்தின் மூலமாக ஒரு எழுச்சி கொடுத்த பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவரை வந்து ஒரு பிற்போக்குவாதியாகவும், பெண்களுடைய மேம்பாட்டை வந்து அவர் விரும்பாதவராகவும், சனாதனத்தை தூக்கி பிடித்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய வகையில அவர் செயல்பட்டார் அப்படிங்கிற துணியில அவர் பல விஷயங்கள் பேச, இதை ஏன் முழு பாடலை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏன் இதை தேசிய கீதமாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறது மாதிரி அது ஒரு பக்கம் சொன்னா கூட, அந்த பக்கிங் எழுதிய பங்கிம் சந்திர சாட்டர்ஜியே அவருடைய கேள்வி எழுப்புறது மாதிரி அவதூறு பரப்புறது மாதிரி பேசியிருக்காரு. இதை வந்து இந்து முன்னணி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்து முன்னணி கண்டனம் நியாயமானது. இந்து முன்னணிக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். அதோட இந்து முன்னணி சாப்டரை நான் முடிச்சிடுறேன். இங்கு கேள்வி கேட்க வேண்டியது ஆராசாவை கேள்வி கேட்டுக்க வேண்டும், கூட்டணி கட்சியான மமதா கேட்கணும். ஏன்னா மமதா என்ன சொல்றா, வந்தே மாதரம் கோஷத்துக்கு நாங்கள் தான் சொந்தக்காரர்கள், ஜெய்ஹிந்த் கோஷத்துக்கு நாங்கள் தான். ஜெய்ஹிந்த் செண்பகராமன் நாம சொல்லிட்டு இருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க ஒரு வரலாறு சொல்லட்டும், அதுல ஒன்றும் நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஜெய்ஹிந்த் கோஷத்துக்கு நாங்கள் தான் சொந்தக்காரர்கள்
இல்ல, அது நேதாஜி அதிகமாக கொண்டு போனார் அப்படிங்கிறதுக்காக அவங்க
இருக்கட்டும், ஏன் சொல்லட்டும், நாம ஒன்றும் தப்பா சொல்ல. ஏன்னா நேதாஜியினுடைய அடையாளமே ஜெய்ஹிந்த் தான், இல்லை என்று சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் நாங்க தான் சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய மமதா இந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜியை இவ்வளவு மட்டமா ஆராசா பேசி இருக்கிறாரே, கண்டிப்பாரா? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. மமதா கண்டிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, திடீர்னு ஒரு ஆளுக்கு தேசபக்தி வந்துடுது. என்ன பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, அது நீண்ட கால திமுகவுடைய எம்பி, ஆமா, நம்ம சிவா அவர்களுக்கு வந்து நீங்க பாரதியார் பேர் வைத்தீர்களா, நீங்க வஉசி பேர் வைத்தீர்களா, நீங்கள் கட்டபொம்மன் பேர், உடனே எல்முருகன் உடனே எழுந்து கேட்கிறாங்க, நீ தானே இத்தனை நாள் கூட்டணியில இருந்த ஏன் வைக்கலன்னு கேட்கிறாரு.
திமுக ராஜ்யசபா எம்பியா இருந்த திருச்சி சிவா, வஉசி.
அதுக்கு நீ எப்படி பேசலான்னு அநேகமா அவர் அமைச்சர்கிட்ட நீ உட்காருன்னு சொன்ன டோன் ரசிக்கும்படியாக இல்லை.
இல்ல, அதுல அது இப்ப சமூக நீதிங்கிறதெல்லாம் அதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. வரலாற்றுல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயத்த பேசுவாங்க. அப்பொழுது தீரன் சின்னமலை பற்றி பேசுகிற அப்பொழுதே வந்து சிபிஆர் அவர்கள், துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து அது என்ன எங்க ஏரியா தீரன் சின்னம், தீரன் சின்னம்ல எல்லாருக்கும் பொதுவானவர்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாரு. அந்த பொல்லான் அந்த ஒரு செருப்பு இதுல வந்து தகவல் கொடுத்து அனுப்புறார் அப்படிங்கிறப்ப அந்த வரலாற்றை இவர் வேற ஏதோ திருத்த போகிறார்னு சொல்லி தான் முருகன் பேசுறார்.
முருகன் கோபப்படுறார்.
அப்ப அவர் சொல்றப்ப நீங்க சொன்ன மாதிரி உங்களை எனக்கு தெரியும் உட்காருங்க அப்படிங்கிறார். அப்படின்னா அவர் ஏன் பொல்லானுக்காக முருகன் பேசுகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாதிய வன்மத்தோடு தான் அவர் பேசியிருக்கிறாரோன்னு எனக்கு தோணுது.
இல்ல, அதான் சிவாவுடைய பேச்சுல ஜாதிய வன்மம் இருந்ததுங்கிறதான். அமைச்சரே, அதாவது நீ அப்படின்னு ஒரு வார்த்தை, உட்கார தம்பி அப்படி, உட்காரியா அப்படி, உட்காரியா அப்படின்னா ஒரு மினிஸ்டர் பார்த்து உட்காரியான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல.
உட்காரு தம்பி அப்படிங்கிறாரு. உட்காரியா?
அப்ப இவர்கள் வந்து அதைத்தான் சொல்றேன், திமுக என்பதே ஒரு விஷக்கிருமிங்க. அதாவது ஜனநாயகத்தை பத்தி பேசுவாங்க, சுயமரியாதையை பத்தி பேசுவாங்க, ஆனால் இது எதுவுமே கடைபிடிக்காத ஒரு விஷக்கிருமி தான் திமுக. ஆராசா வந்தே மாதரம்னு ஒரு எம்பி சொல்லும் போது அது கேலியா சிரிக்கிறாரு. அதையும் அந்த வீடியோவும் நீங்க வந்திருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, இவர்களுக்கு வந்து வந்தே மாதரத்தின் மீது பக்தி இல்லை. அதை எப்படியாவது குறைச்சு சொல்லணும். நான் என்ன சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கு எதிரானது எங்கேருந்து எதிரானது? ஏதாவது வந்தே மாதரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை வந்திருக்கிறதா? வந்ததே கிடையாது
1905 ரெண்டு பேரும் காப்பு கட்டிக்கிட்டு கொல்கட்டால அந்த வந்தே மாதரம் கோஷத்தை இஸ்லாமியர்களும் இந்துக்களும் செஞ்சாங்க அப்படிங்கிற வரலாற்று குறிப்பு இருக்கு.
சார். இந்த பாருங்க, 1905 பிரிவினை, வங்க பிரிவினை ஏன் வந்தது? இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்ற இங்கிலாந்தினுடைய நோக்கத்தோடே வந்தது. ஆனா 6 வருஷத்துல 1911ல ரெண்டு பிரிவினை நிக்காம சேர்ந்தெடுத்த, அதைத்தான் நாம சொல்றோம். 1905ல வந்த பிரிவினை 1911க்குள்ள சரியாயிடுத்து. ஆனா 1947 பிரிவினையை நம்மால் ஏன் தடுக்க விட முடியவில்லை அப்படின்னா, அன்னைக்கு அவர்களை பிரிட்டிஷ்காரர்கள் இந்து முஸ்லிம்களை பிரிக்க நினைத்தார்கள், முடியவில்லை. காந்தி வந்த பிறகு பிரிக்க முடிந்தது. சார், ஜின்னா காங்கிரஸ்காரர் தானே சார். ஜின்னா ஏன் அங்க போனார்? ஜின்னா ஏன் அங்க போனார்னா, அலி பிரதர்ஸுக்கு காந்தி கண்ணா புண்ணான்னு சப்போர்ட் பண்ணதுனால அவர் சொல்ல, நான் காங்கிரஸ்காரனா இருந்துட்டு நான் சொல்றது தேசிய முஸ்லீம் என்ன நீங்க மதிக்கல, பிரிவினை முஸ்லீமை மதிக்கிறீங்க, நான் ஏன் பிரிவினை முஸ்லீமா மாறிக்கணும்? நான் அலி பிரதர்ஸோட பெரிய லீடர், என்ன வந்து சமுதாயம் பெருசா நினைக்குது, நான் தலைமை எடுத்தால் எல்லாரும் வருவாங்க. ஆகையினால அலி பிரதர்ஸ் வச்சுட்டு நீங்க வந்து ஆடுவீர்கள் என்றால் நான் எனக்கு நானே தலைமையை தாங்கிக் கொள்கிறேன்னா ஜின்னா போனதுதான் வரலாறு. இது சரித்திரத்துல பலருக்கு தெரியாது.
அதே மாதிரி மாகாண தேர்தலில் அவருக்கு மினிஸ்டர் பர்த்தே அவங்க கட்சி கொடுக்க மாட்டேன்னு நேருவும் அடம் பிடிச்சாரு. அதனால முஸ்லீம்கள்
இல்லை சார், அன்னைக்கு நீங்க நல்லா பார்த்துங்க, நேருவுக்கு இணையாக கூட்டம் கூடினது 3 தலைவர்களுக்கு, 2 மொத்தம் 3, நேரு, குருஜி கோல்வல்கர், ஜின்னா. இந்த 3 பேரும் தான் இந்தியாவில் அதிக கூட்டம் கூடிட்டு இருந்தது. ஆகவே நேருவுக்கு ஜின்னாவையும் ஒழிக்க வேண்டும், குருஜி கோல்வல்கரையும் ஒழிக்க வேண்டும். இந்த சிந்தனை வந்தது. அப்ப அந்த சிந்தனை வந்தவரது அதுல இஸ்லாமிய வியாபாரிகள் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். இந்த மேமன் என்று இஸ்லாத்துல ஒரு கம்யூனிட்டி, வியாபார கம்யூனிட்டி. நீங்க யாக்கூப் மேனனை கேள்விப்பட்டிருக்கீங்க. மேமன் என்பது அவங்க என்ன முடிவு பண்றாங்க, நம்மளாலே இந்த குஜராத்திஸ் கூடையும் சிந்திஸ் கூடையும் இந்த மார்வாரி கூடையும் போட்டி போட முடியலை வியாபாரத்துல, ஆகையினால இஸ்லாமியர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து அவர்கள் 25 கோடி ரூபாய் ஜின்னாவுக்கு பணம் கொடுத்து நீங்க வந்து பாகிஸ்தானை கேளுங்கள். அதாவது நிறைய பேர் நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பாகிஸ்தான் என்பது வெறும் மத ரீதியாக மட்டுமே பிரிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னால் ஒரு வியாபாரமும் இருந்தது, அந்த மேமன்கள் இருந்தார்கள். இந்த கதை நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ மேமனுக்கு கொடுத்து நீங்க பேசுங்கன்னு சொல்லி ஜின்னா வந்து ஒரு பூஸ்டர் லீடரா வராரு. அப்போ காந்தியால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்போ வளர்த்து விட்டவர் யாரு? 1905ல இருந்து 1911, 6 வருடத்தில் இஸ்லாமிய இந்துக்களை பிரிக்க நினைத்த பிரிட்டிஷார் தோல்வி அடைகிறார்கள். 47இல் வெற்றி அடைகிறார்கள். காரணம் காங்கிரசினுடைய ஃபூலி பாலிடிக்ஸ். அதுக்கு காந்தி காரணம், நேரு காரணம். இதைத்தான் காந்தியை அதிகமா சொல்றதில்லை பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். ஏன்னா காந்தியினுடைய நோக்கத்தில் நாம் பழுது பார்க்கவில்லை. ஏன்னா அவர் ராமராஜ்யம் பேனா, அவர் ஹிந்த்ஸ்வராஜ் எழுதினார். அவர் எழுத அந்த ஹிந்த்ஸ்வராஜை படித்தவர்கள் சொல்லுவார்கள், யார் அதிக கம்யூனல்னா குருஜியா காந்தியான்னு கேட்டா ஹிந்த்ஸ்வராஜை படித்தா காந்தி தான் மோஸ்ட் கம்யூனல் என்று கூட சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கம்யூனல் ரைட்டிங் என்று தான் ஹிந்த்ஸ்வராஜ் சொல்லப்படுகிறது.
இல்லை இல்லை, அந்த இதெல்லாம் படிச்சுட்டு தான் எனக்கு இப்படி ஒரு தேசபக்தி வந்து நான் வந்து காந்திக்கு எதிராக திரும்புறதுக்கு காரணமே காந்தி தான் கோட்சேவே சொல்றார்.
அதனால நீங்க காந்தியினுடைய உள்நோக்கம் கேள்விக்கு வரவில்லை, நேருடைய உள்நோக்கமே கேள்விக்கு வருகிறது. ஏனென்றால் நேரு வந்து தன்னை நாத்திகவாதி என்றும் சோசலிசவாதி என்றும் சொல்லிக்கொண்டு எங்கே அடிமைப்பட்டு போனார் என்பது சரித்திரம் சொல்லும். ஆகையினாலதான் நமக்கு கோபம் வந்து காந்தி மேல கோபம் இருந்தாலும் அது வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டு, ஏன்னா அது மரியாதையினால் வந்த கோபம்.
இது மரியாதையினால் வந்த கோபம் இல்லை, இது எதிர்ப்பினால் வந்த கோபம். அதைத்தான் பிரைம் மினிஸ்டர் மோடி திருப்பி திருப்பி சொல்றாரு. இவங்க என்னன்னாலும் கதை சொல்லட்டும், ஆராசா போன்றவர்கள் என்னைக்குமே இந்த தேசத்துக்கு உடன்படக்கூடிய சக்தி இல்லை. அவர் ஹிந்துத்துவ பத்தி என்னென்னலாம் பேசினார்னு தெரியும். ஆனால் அவருடைய குடும்பத்து மரணம் அவர் எந்த பக்கம் நிற்கிறாருங்கிறத நமக்கு காமிச்சு கொடுத்திருக்கு. அதனால அவர் ஹிந்துக்களை எதிர்த்து என்னெல்லாம் பேசியிருக்கார். உண்மையிலேயே ஆராசா ஹிந்து என்று தன்னை சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை என்றால் இந்த எஸ்சி கோஸ்ட கோட்டால எம்பி சீட் வாங்கிட்டு நிற்கக்கூடாது. அப்பதான் அந்த ஆள் மானமுள்ள ஆள். சும்மா இங்க இந்துக்களுக்கு கொடுத்த எஸ்சி கோட்டால வந்து வாங்கி நின்றுட்டு இந்து என்று சொன்ன கடைசி விக்கிரகம் இருக்கிற வரைக்கும் நாம் சூத்திரன் தானே பேசிட்டு இருந்தா முதல்ல இவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை.